அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வஸஹ்பிஹி ஜுந்தில்லாஹ் வபஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது பயனுள்ள போதனைகள் என்ற யூடியூப் சேனல் வழியாக இன்று நாம் கற்க இருக்கக்கூடிய துஆ நாம் எல்லாம் அறிந்திருப்போம். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபதி ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னி மின் ஹிஸி துன்யா வ அதாபில் ஆஹிரா. இந்த துஆ நம்ம நிறைய பேருக்கு பாடம் இருக்கும், பெரும்பாலும் பாடம் இருக்கும். அற்புதமான துஆ இது. யா அல்லாஹ் அஹ்சின் ஆகிபதி ஃபில் உமூரி குல்லிஹா, எல்லா காரியங்களிலும் எனது முடிவை நீ அழகாக்கி வைப்பாயாக. எந்த காரியத்தில் நாம் கை வச்சாலும் அந்த காரியத்தினுடைய முடிவு என்பது நல்ல முடிவாக இருக்க வேண்டும். எனவே எல்லா விஷயங்களிலும் என்னுடைய முடிவை நீ அழகானதாக ஆக்கி வைப்பாயாக. வஜிர்னி மின் ஹிஸி துன்யா வ அதாபில் ஆஹிரா, இந்த உலகத்தினுடைய இழிவுகளிலிருந்து மறுமையினுடைய அதாபு வேதனைகளிலிருந்து என்னை நீ பாதுகாத்தருள்வாயாக என்ற துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள். இந்த செய்தி தப்ரானியில் பதிவாகி இருக்கிறது, இன்னும் பல கிரந்தங்களிலும் பதிவாகி இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்கிறார்கள், யார் இந்த துஆவை ஓதி வருவார்களோ அவர்கள் உலகத்தினுடைய கடுமையான சோதனைகளை சந்திக்காமல் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து விடுவார்கள். கடுமையான சோதனைகள் அவரை அண்டாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்ற செய்தியும் நம் ஹதீஸ் கிரந்தங்களிலே பார்க்கிறோம். பெருமக்கள் சொல்கிறார்கள், தூங்குவதற்கு முன்னால் யார் இந்த துஆவை 3 முறை ஓதுகிறார்களோ அவர்கள் விழிக்கும் பொழுது சீதேவிகளாக நல்ல பாக்கியம் பெற்றவர்களாக விழிப்பார்கள். அவர்கள் மரணித்து விட்டால் அந்த மரணமும் அவர்களுக்கு நல்ல பாக்கியமாக அமைந்துவிடும். அல்லாஹ்வை அவர்கள் சந்திக்கும் பொழுதும் நன்மக்களாக சீதேவிகளாக சந்திப்பார்கள் என்று பெருமக்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த துஆவை நாம் மனனம் செய்து அதிகமாக ஓதி வருவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தின் எல்லா நலவுகளையும் தருவானாக, மறுமையின் எல்லா நலவுகளையும் தருவானாக. எல்லா தீங்குகள், ஆபத்துகள், இழிவுகள், வேதனைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை எல்லாம் பாதுகாத்து அருள்வதோடு நம்முடைய எல்லா முடிவுகளையும் நல்ல முடிவுகளாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.